கிருஷ்ணகிரியில் டாஸ்மாக் கடையில் வாங்கிய பீர் பாட்டிலில் இரும்பு மூடி உடைந்த நிலையில் கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி. இது தொடர்பாக பீர் பாட்டிலுடன் மாவட்ட ஆட்சியரிடம் டாக்டர் சந்திரமோகன் புகார். கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை முருகன் கோவில் சாலையில் இயங்கி வரும் 2932 என்ற அரசு டாஸ்மாக் கடையில் சின்னார் பகுதியைச் சேர்ந்த ராமமூர்த்தி என்பவர் பீர் பாட்டில் வாங்கிச் சென்றுள்ளார். அப்போது அந்த பீர் பாட்டிலை திறக்க முயன்ற போது அந்த பீர் பாட்டிலில் இரும்பு மூடி கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இது குறித்து டாஸ்மாக் விற்பனையாளரிடம் கேட்டதற்கு உரிய பதில் கூறாமல், எங்களுக்கு வந்ததை அப்படியே நாங்கள் விற்பனை செய்கிறோம், வேறு ஒன்று எங்களுக்கு தெரியாது என தெரிவித்துள்ளார். மேலும் இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்தபோது ராமமூர்த்தி வாங்கிய பீர் பாட்டிலில் இரும்பு மூடி இருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து அந்த பீர் பாட்டிலுடன் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமாரை நேரடியாக சந்தித்து பீர் பாட்டிலில் கிடந்த இரும்பு மூடியை காண்பித்தனர். பின்னர் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆட்சியர் உறுதியளித்ததாக தெரிகிறது. இது குறித்து பேசிய சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன், முருகன் கோவில் சாலையில் உள்ள 2932 என்ற எண் அரசு டாஸ்மாக் கடையில் ராமமூர்த்தி என்பவர் வாங்கிய பீர் பாட்டிலில் இரும்பு மூடி காணப்பட்டது. இதை அவர் பார்க்காமல் குடித்து இருந்தால் தொண்டையில் சிக்கி இருக்கும். நல்ல வேளையாக அவர் குடிக்கவில்லை. ஆகையால் மது பாட்டில்கள் கொடுக்கும் போது மது பாட்டில்களில் ஏதாவது உள்ளதா என்று கண்காணித்து வழங்க வேண்டும். மது பாட்டில்கள் வாங்கும் போது அதற்கான பற்றுச்சீட்டும் வழங்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டார். அப்போது நுகர்வோர் அமைப்பை சேர்ந்த ஜெய்சன் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.
பேட்டை முருகன் கோயில் மெயின் ரோட்ல மூன்று டாஸ்மாக் கடை, அரசு மதுபான கடை இருக்குது. இந்த கடை பார்த்தீங்கன்னாக்கா 2932. இந்த அரசு மதுபான டாஸ்மாக் கடையில் சின்னாறு ராமமூர்த்தி என்பவர் வந்து இந்த பீர் வாங்குறாரு. இந்த பீர் வாங்கிட்டு பில்லு கேட்குறாரு. பில்லு தர மறுக்கிறாங்க. அந்த பீர்ல பார்த்தீங்கன்னா அநியாயம், உள்ள வந்து சோடா பாட்டில் மூடி, அப்புறம் வந்து இந்த டாஸ்மாக் இந்த ஸ்டிக்கர் இருக்குல்ல, இந்த ஸ்டிக்கரு அது உள்ள எல்லாம் அந்த கழிவு பொருளா இருக்குது. இதை தெரியாம அவர் குடிச்சிருந்தா அது தொண்டையில சிக்கி செத்து போயிருப்பாரு. இல்லக்கா வயிற்றுக்குள்ள போச்சுனாக்கா வயிறை பொளந்து ஆபரேஷன் செய்யணும். ஆக இந்த அரசாங்கம் வந்து அரசு நடத்தும் இந்த மதுபான கடையில இவ்வளவு வந்து அதாவது மெத்தன போக்குலையும் அவங்க வந்து சேவை குறைபாடுலையும் அவங்க வந்து இந்த மதுபானத்தை விற்கிறாங்க. நிறைய பேர் நிறைய இடத்துல பாருங்க, சில மதுபான கடைகள் பாம்பு பாட்டில் பாம்பு இருக்குது. இது பாருங்க, இந்த மூடி, இந்த பாட்டில் உடைய மூடி உள்ள இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் இருக்குது. இது என்ன அநியாயம்? ஏன் வந்து இந்த கண்காணிக்கப்படக்கூடிய இந்த டாஸ்மாக் அதிகாரிங்க நடவடிக்கை எடுத்திட சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நான் கேட்டுக்கிறேன்.